ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் எக்ஸ் உங்களை மிஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். Red rose oracle card எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு கார்டு Partying வந்திருக்கு. ரெண்டாவது கார்டு Passion, மூணாவது கார்டு என்ன வந்திருக்கு? Hammer, நாலாவது கார்டு என்ன வருது? Coffin. ஓகே, அஞ்சாவது கார்டு not enough. Okay, 5 card வந்திருக்கு. ஸோ இப்போ அந்த 5 கார்டையும் 5 கார்டுலேயும் என்ன மெசேஜ் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். 5 கார்டையும் ஒன்றோட ஒன்று ரிலேட் பண்ணி உங்கள் எக்ஸ் உங்களை மிஸ் பண்ணுறாங்களா, அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் அப்படிங்கிறத தான் இந்த ரீடிங் மூலயமா பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு கார்டு பார்த்தோம்னா Partying வந்திருக்கு. Time with friends, having fun, happily single, living in the moment. Okay, இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ வந்து உங்கள் பர்சன் வந்து அவங்களோட வாழ்க்கையை, அவங்களோட லைஃப்பை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க மனசில் வந்து வேறு வேறு விஷயங்கள் மூலயமா அவங்க மனசை டிஸ்ட்ராக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட சின்ன சின்ன செலிப்ரேஷன், சின்ன சின்ன சந்தோஷங்கள், அந்த மாதிரி ஒரு மாதிரி சிங்கிளாக நான் ஹாப்பியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி மோடில் என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இது உண்மையிலேயே வந்து அவங்க ஹாப்பியாக இருக்காங்களான்னு கேட்டால் இல்லை, ஹாப்பியாக இருக்காங்கங்கிறதுக்கான அர்த்தமே இல்லை. உங்களை மிஸ் பண்ணுற ஒரு அந்த உணர்வை வந்து மறைக்கிறதுக்காக ஒரு இந்த என்ஜாய்மெண்ட், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், நான் ரொம்ப ஜாலியாக இருக்கேன், ஹாப்பிலி சிங்கிள் அப்படின்னு கெத்தாக காமிச்சிட்ருக்காங்க. ஒரு என்ஜாய்மெண்ட் ஃபேக்கெட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவங்க ஹாப்பியாக இல்லை அப்படிங்கிறது இங்கே வந்திருக்கிற மற்ற 4 கார்ட்ஸ் இருக்கு இல்லையா, மொத்தம் 5 கார்டு எடுத்தோம். மற்ற கார்ட்ஸையும் வச்சு பார்க்கும்போது இந்த பார்ட்டிங்கிறது உங்களை மிஸ் பண்ணுறதை மறைக்கிறதுக்காக அவங்க அவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்ணிக்கிறதுக்காக பண்ணுற ஒரு விஷயம் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. ஓகே, ஸோ நிஜமாவே அவங்க ஹாப்பியாக இல்லை, சந்தோஷமாக இல்லை, ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக ஃபன் பண்ணிக்கிட்டுலாம் இல்லை, அவங்க உங்களை மிஸ் பண்ணுறதை மறைக்கிறதுக்காக பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, அடுத்து செகண்ட் கார்டு பார்த்தோன்னா passion. Insane chemistry sparks and having fun, equal interest, burning desire. Okay, இந்த கார்டு மூலயமா என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் எக்ஸ் இன்னும் உங்களை நினச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. உங்களை நினைக்கும் போது அந்த attraction, அந்த எமோஷ்னல் புல் வந்து அவங்கக்கிட்ட இன்னுமே இருக்குது. ஓகேவா, உங்களை நினைக்கும் போது உங்களை பற்றின ஞாபகங்கள், உங்கள் கூட இருந்த அந்த சந்தோஷமான தருணங்கள், உங்களோட அந்த பாசிட்டிவ் வைப், அது எல்லாமே எமோஷ்னலாக உங்களை வந்து உங்ககிட்ட அட்ராக்ட் பண்ணுது, எமோஷ்னலாக உங்களை நோக்கி அவங்கள புல் பண்ணுது. ஓகே, அந்த ஃபயர் அண்ட் ஸ்பார்க் வந்து இப்போவும் அவங்க மனசில் அந்த உயிர்ப்போடையே இருக்குது. நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தப்போ எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரியான அந்த ஃபயரும் ஸ்பார்க்கும் இப்போவும் இருக்குது. ஸோ இதுதான் அவங்களோட உண்மையான ஒரு மிஸ்ஸிங் ஃபீலிங் அந்த மிஸ்ஸிங் ஃபீலிங்க்கான காரணமும் இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அந்த பர்னிங் டிசையர், உங்கள் கூட எப்படிலாம் வாழணும் அப்படின்னு அந்த ஆசைப்பட்டது, அந்த இது எல்லாமே இன்னும் அப்படியே இருக்குது. இதுக்கு முன்னாடி லவ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தப்போ உங்கள் ஃப்யூச்சர் எப்படி இருக்கணும்னு அவங்க விருப்பப்பட்டாங்களோ, எப்படியெல்லாம் கனவு கண்டாங்களோ, அது இன்னுமே வந்து அப்படியே இருக்குது. ஸ்டில் அது வந்து அவங்கள விட்டு போகலை. ஸோ அதுதான் இந்த மிஸ்ஸிங் ஃபீலிங்ஸ்க்கான காரணமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்த கார்டு என்னன்னு பார்த்தோம்னா Hammer, sabotage and rebuild, persistent, working on it, repairing. Okay, இந்த கார்டு மூலயமா என்ன தெரியுதுன்னா, உங்கள் பர்சன் வந்து முன்னாடி நடந்த தவறுகளை சரி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகேவா? இந்த ரிலேஷன்ஷிப்பை திரும்பவும் பில்ட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இருக்குது. ஸோ ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறாங்க இப்போது. நிஜமாவே அந்த குற்ற உணர்ச்சியில் இருக்காங்க உங்கள் பர்சன். ஓகேவா? ஆனாலும் இதை எப்படி சரி பண்ணலாம், இதுக்கு முன்னாடி நடந்த தவறுகளை நம்மளே கெடுத்துட்டோம். இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து ஒரு ஏதோ ஒரு சில தவறுகளால் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து இப்போ வந்து பிரேக்கப்பில் இருக்குது. ஸோ இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி, ஸோ அதை நோக்கி உங்கள் பர்சன் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அதை ரிப்பேர் பண்ணுறதுக்கு, அதை சரி பண்ணுறதுக்கான ஆக்ஷனில் உங்கள் பர்சன் இறங்கிட்டாங்க அப்படிங்கிறது தான் இந்த ஹம்மர் கார்டு மூலயமா தெரியுது. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா காஃபின். இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்னென்னா, new beginnings, liberation, reborn and transition, tragic endings. Okay, இந்த கார்டு வந்து இது அந்த பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, அந்த சவப்பெட்டி. இது வந்து அவங்க வந்து அஃபிஷியலாக வந்து மூவ் ஆன் ஆகிறதுக்கு வந்து ஒரு மூவ் ஆன் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஒன்று அஃபிஷியலாக மூவ் ஆன் ஆயாச்சு, இல்லைன்னா ஒரு சாப்டரை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்லாம் நினச்சிருக்காங்க. நம்ம வந்து இந்த ரிலேஷன்ஷிப் பிரேக்கப் ஆகிடுச்சு, ஸோ நம்ம மூவ் ஆன் ஆகிட்டோம் அப்படின்னும் மூவ் ஆன் ஆகணும், மூவ் ஆன் ஆகிட்டோம் அஃபிஷியலாக அப்படின்னும் ட்ரை பண்ணியிருக்காங்க, நினச்சிட்டு இருக்காங்க, மனசில் இருக்குது இந்த மாதிரி சுச்சுவேஷன் எல்லாமே அந்த மாதிரி அஃபிஷியலி மூவ் ஆன் அப்படின்னு காட்டுது. பட் ஸ்டில் அவங்க மனசில் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அது இன்னும் ப்ராக்டிக்கலில் அவங்க ப்ராக்டிக்கல் லைஃப்பில் அவங்களால கொண்டு வர முடியல. ஒரு சாப்டரை க்ளோஸ் பண்ணியாச்சு அப்படிங்கிறதையும் அவங்களால ஏற்றுக்க முடியல. அப்படிலாம் பண்ணிடலாம் அப்படின்லாம் நினச்சிருக்காங்க. பட் அந்த ஹார்ட் லெவலில் வந்து இந்த சாப்டர் முடிக்க முடியல, இந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து அஃபிஷியலாக மூவ் ஆன் ஆக முடியல, இந்த சாப்டரை க்ளோஸ் பண்ண முடியல. இன்னுமே அதை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்களே தவிர உங்களை மறக்கலை, மறக்க முடியல. உங்கள் கூட இருக்கிற அந்த எமோஷன்ஸ், அந்த ஃபீலிங்ஸ், அது எல்லாமே இன்னமும் அப்படியே தான் இருக்குது. பட் ட்ரை பண்ணியிருக்காங்க, இந்த சாப்டரை க்ளோஸ் பண்ணணும், இதிலேருந்து மூவ் ஆன் ஆகணும் அப்படின்னு ட்ரை பண்ணியிருக்காங்க. ஓகேவா? பட் முடியலை. அடுத்து final card, not enough, lacking confidence, self sabotage, ego and fear, frustrations. Okay, இந்த கார்டு மூலயமா என்ன மெசேஜ் சொல்கிறாங்கன்னு பார்த்தோன்னா, உங்கள் பர்சன் வந்து இந்த செல்ஃப் எஸ்டீம் பிரச்சனையில் கூட இருக்கலாம். ஓகேவா? நான் வந்து சரியான பர்சன் தானா, நான் சரியான ஆளா இல்லையா அப்படின்ற மாதிரியான திங்கிங் அவங்கக்கிட்ட இருக்குது. நான் ஒரு போதுமான ஆள் இல்லை, நான் சரியான நபர் இல்லை, நான் பொருத்தமான நபர் இல்லை, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. என்னால் வந்து அவங்களுக்கு ஹாப்பினஸ் கொடுக்க முடியல, என்னால் வந்து என் பர்சனை சந்தோஷமாக வச்சுக்க முடியல அப்படின்ற மாதிரியான தாட்ஸ் இருக்குது. ஒரு guilt ஃபீலிங் வந்து உங்கள் பர்சன் கிட்ட இருக்குது. அதனால தான் அவங்க வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு கன்ஃபியூஸில் இருக்காங்க. ஓகேவா? இந்த ஈகோ, ஃபியர், ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ் எல்லாமே இருக்குது. நம்பிக்கையும் கம்மியாக இருக்குது. நம்ம சரியான ஆள் தானா, நம்ம போனால் அக்செப்ட் பண்ணிப்பாங்களா, அந்த லேக் ஆஃப் கான்ஃபிடென்ஸ். அதான் நம்ம போனால் அக்செப்ட் பண்ணிப்பாங்களா, நம்ம நிறைய தப்பு பண்ணிட்டோம், ஏதோ ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்து தான் உங்களுக்குள்ளே இப்படி ஒரு செப்பரேஷன் வந்திருக்கு, இப்படி ஒரு பிரேக்கப் வந்திருக்கு. பட் ஸ்டில் அவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன், திரும்ப வந்தால் நீங்கள் அக்செப்ட் பண்ணுவீங்களா மாட்டிங்களா, இந்த இப்படி ஒரு செப்பரேஷன் ஆனதுக்கு காரணம் அவங்க தான், அவங்க சரியான நபர் இல்லையோ உங்களுக்கு அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து இந்த 5 கார்டை சொல்கிறது ஓவரால் பார்த்தோம் அப்படின்னா உங்கள் எக்ஸ் உண்மையிலேயே உங்களை மிஸ் பண்ணுறாங்க. ஓகேவா? ஆனால் அதே சமயம் அவங்க வந்து வெளியில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி, ரொம்ப ஜாய்ஃபுல், ஒரு என்ஜாய்மெண்ட், ஒரு பார்ட்டிங்லாம் பண்ணிக்கிட்டு ரொம்ப ஒரு ஃபேக் ஆட் வச்சிட்ருக்காங்க. ஓகேவா? பட் உள்ளுக்குள்ளே அந்த பேஷன் இருக்குது, அவங்க ஸ்டில் லாங்கிங் ஃபார் you. ஓகேவா? அவங்க move on பண்ண முயற்சி பண்ணுறாங்க, பட் அவங்களால முடியலை. ஓகேவா? அதே மாதிரி அவங்களுக்கு வந்து உங்களோட இம்பார்ட்டன்ஸ் வந்து இன்னுமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் அவங்க லைஃப்பில் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத அவங்க உணர்றாங்க. ஏன்னா ஒவ்வொரு செகண்டும் உங்களை மிஸ் பண்ணுற எனர்ஜி வந்து அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கை கொடுத்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்ங்கிறத ஒவ்வொரு தருணமுமே அவங்களுக்கு உணர்த்திக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? இதுதான் வந்து இந்த கார்ட்ஸ் மூலயமா சொல்கிற மெசேஜ். உங்கள் பர்சன் இன்னமும் உங்களை நினச்சி தான் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க, உங்களை ரொம்பவே மிஸ் பண்ணுறாங்கங்கிறது தான் இந்த ரீடிங் மூலயமா தெரிய வர மெசேஜ். ஓகே, இந்த ரீடிங் வந்து எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. யாருக்கெல்லாம் ரீசனேட் ஆகுதோ எடுத்துக்கோங்க. அப்படி ஆகலைன்னா என்கிட்ட கேட்காதீங்க. ஓகேவா? ஆச்சுன்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். எல்லாருக்குமே வந்து என்னோடய ரீடிங் வந்து பொருந்தணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த யூனிவர்ஸ் கிட்டேருந்து ஒரு மெசேஜ் வாங்கி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அது உங்களுக்கு சிலருக்கு ஃபிக்ஸ் ஆகுது, சில பேருக்கு ஃபிக்ஸ் ஆக மாட்டேங்குது. ஸோ ஃபிக்ஸ் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க. நீங்களும் சீக்கிரம் ரீயூனியன் ஆகணும், ஹாப்பியாக இருக்கணுங்கிறது தான் என்னோடய விருப்பம். பட் ஸ்டில் யூனிவர்ஸ் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் நமக்கு கிடைக்கும். ஓகேவா? ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். அடுத்தடுத்த ரீடிங்ஸ் உங்களுக்கு பொருந்துதான்னு பார்க்கலாம். ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ஒரு லெசன் பீரியட், ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப்பை பற்றி புரிஞ்சுக்கிறதுக்கான பீரியட் அப்படின்னு இந்த பீரியடை வச்சுக்கோங்க. அடுத்து டைம் கொடுத்துருக்கு, ஒரு ஹீலிங் ப்ராசஸ் கொடுக்குது யூனிவர்ஸ். அடுத்தடுத்து இன்னும் கொஞ்ச நாள் போனால் ரீயூனியன் வரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இருங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சன்ஷைன் tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உங்களுக்கு பெய்டு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா நீங்கள் மெயிலில் டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட sunshine tarot reading mail ID கொடுத்துருக்கேன். அதில் என்ன நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். Okay, thank you.